ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ரேமா ஜேசிடிவி சார்பாக உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் காலையிலே அனுதினமும் இயேசுவோடு என்ற இந்த நிகழ்ச்சியை அநேகர் நீங்கள் பார்த்து வருகிறீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறீர்கள். இன்று காலையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் தியானிக்கும்படியாய் ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற ஒரு அருமையான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதத்திலே, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. அதிகாலமே ஆண்டவருடைய முகத்திலே விழித்து அவரை தரிசித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணி அவருடைய பாதத்திலே காத்திருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவர் சொல்லுகிறார், காலைதோறும் என்னுடைய கிருபைகள் புதிதானவைகள் என்று. புதிய கிருபைகளினாலே அவர் உங்களை நிறைத்து ஆசீர்வாதமாய் உங்களை அனுப்ப விரும்புகிறார். ஆம் என கண்பானவர்களே, சங்கீதங்களின் புத்தகம் பதினேழாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, நானோ நீதியிலே உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். காலையிலே நாம் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கும் பொழுது அவருடைய முகத்தை நாம் தரிசிக்கிற அந்த அனுபவம் நமக்கு இருக்க வேண்டுமானால் வேதம் சொல்லுகிறது, அவர் நீதியின் தேவன், அவர் நீதியிலே பிரியப்படுகிறவர், நீதியிலே அவருடைய முகத்தை நான் தரிசிப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். நாமும் கூட ஆண்டவரே, நீதியிலே உம்முடைய முகத்தை தரிசிக்கிற ஒரு அருமையான பாக்கியத்தை எனக்கு தாரும். ஒவ்வொரு நாளும் காலையிலே நான் ஜெபிக்க அமரும் பொழுது அந்தந்த நாளுக்கு தேவையான கிருபைகளை நீர் தருகிறது போல நான் உம்மை தரிசிக்க விரும்புகிறேன். என கண்பானவர்களே, ஆண்டவரோடு கூட நாம் சஞ்சரிக்கிற, ஆண்டவரோடு கூட நடந்து வருகிற ஒரு அருமையான அனுபவம் ஆதி காலத்து பக்தர்கள் வைத்திருந்தார்கள். ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஏனோக்கு ஒன்று சாமியார் அல்ல, திருமணமாகி பிள்ளைகளை பெற்று நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த ஏனோக்கு, அவரை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது, ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தார். ஆகவே நம்முடைய குடும்ப சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவரோடு நடக்கிற அந்த அனுபவம், ஆண்டவரை ஆண்டவரோடு கூட சஞ்சரிக்கிற அந்த அனுபவம் நமக்கு அதிகமாய் தேவை. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நாம் அவரோடு கூட நடக்க சஞ்சரிக்க ஆண்டவருடைய நீதியின் வழியை நாம் பின்பற்றி வரும்பொழுது ஒரு நாள் காலையிலும் சாய் தாவீதோடு சேர்ந்து நானோ நீதியிலே உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாள் காலையிலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோமே. இன்றைக்கு எங்களுக்கு தேவையான புதிய கிருபைகளினாலே ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. இந்த நாளிலே நாங்கள் எங்களுக்கு எதிராய் வருகிற சகல காரியங்களிலும் ஆண்டவரே நேர்மையான செவ்வையான பாதையிலே நாங்கள் நடக்க உதவி செய்யும். உம்முடைய நீதியின் வழியை பின்பற்றி நீதியிலே உம்முடைய முகத்தை தரிசிக்கிறவர்களாக எங்களை மாற்றும். ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.